கிரிமால்டஸ் மருத்துவமனைக்கு ஜி.கே பிரதர்ஸ் அறக்கட்டளை சார்பில் மளிகை பொருட்கள் வழங்கல். சென்னை செனாய் நகரில் உள்ள கிரிமால்டஸ் மருத்துவமனையில் உள்ள நோயாளிகளுக்கு உணவுக்கு தேவையான மளிகை பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி கிரிமால்டஸ் மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. சுமார் 30,000 மதிப்பிலான மளிகை பொருட்கள் அரிசி, கோதுமை, எண்ணெய், டீத்தூள், சர்க்கரை, மிளகாய், உப்பு, பருப்பு, நெய் உள்ளிட்ட பொருட்களை மருத்துவமனையில் உள்ள நோயாளிகளுக்கு உணவுக்காக கிரிமால்டஸ் மருத்துவமனை நிர்வாகத்திடம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஜி.கே பிரதர்ஸ் அறக்கட்டளை நிறுவன தலைவர் சமூக சேவகர் வில்லிவாக்கம் ஆர். கோபாலகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மேலும் நிகழ்வில் Lions Club of Golden Board நிர்வாகிகள் வடிவேலன், பிரபாகர் ராவ் மற்றும் ஜி.கே பிரதர்ஸ் அறக்கட்டளை நிர்வாகிகள் கணேசன், இன்டீரியல் ஆறுமுகம், கோனிகா பாஸ்கர், ILAMKURAL சுரேஷ், ஆட்டோ பாலாஜி, ராஜேஷ், பழனி, திலீப் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.